சும்மா போடலாம் கிடையாது எல்லாம் போடாது எல்லாம் வந்து இங்க வந்து போடுங்க ட்ரெஸ் பண்ணி ஆசைப்படுங்க உங்க நீங்க எல்லாம் கரெக்ட் பண்ணி என்ன பண்ணுங்க அந்த போட்டா நீங்க கிளியர் பண்ணி எடுத்து மேட் ரைட்டா போடுங்க நம்ம கிட்ட ஒரு வேலை என்ன பண்ணற அப்படி சொன்னா நல்ல விஷயம் வெட்டியே கொடுத்தாரு ஆனா ஒரு சின்ன சாதனை பெரிய சாதனை என்ன செய்யற சின்ன சாதனை நீ நீங்க என்ன பண்ணுங்க இப்ப வெட்டி கடிச்சது இல்லையா அதுல நல்ல கடிச்சது இல்லையா அதுல அந்த இஸ்மே வேணா கட் இஸ்மே மேல ஒரு நகல கடிச்சது அந்த கமலத்துல கொண்டு வந்து வெயிங்க அப்படி சொன்னாரு நீங்க எல்லாரும் வந்து விசா இப்போ என்ன பண்ணற அப்படி சொன்னா அந்த நகையெல்லாம் வெச்சி ஒரு ஏமா போட்டாங்க ஏமா என்னங்க

புதுசாக என்ன பண்ணால் இந்த இடத்துக்கு அங்கக்கம் பண்ணுவோம் இங்கே புதுசாக ஒரு சிலையை வைப்பதோ இங்கே ஒரு படத்தை வைப்பதோ நமக்கு வந்து யோசிக்கக்கூடிய சிலையை வச்சு ஒரு அழகான ஒரு சிலை அப்படியே ஒரு சொந்தமாக வைக்கிறதுக்கு உரிமை இல்லையா படத்து இல்லையா இருக்கு படம் பாடுறா ஏன் தெரியுமா ஏன் இங்க ஏன் ஒரு இயேசுடைய சிலவையை தோங்குற மாதிரி படத்தை சிலம வணங்கத்துல ரெண்டு நோட்டு சபைகள் சொல்லிட்டு போங்க ஆனா மக்கள் என்ன பண்றாங்க மக்களுடைய பழக்கம் என்ன தெரியுமா ஒரு பழக்கமாயிட்டு அதாவது அந்த சிலையை பார்த்த உடனே பக்தி அப்படியே பொங்கும்

கோயிலுக்குள்ள போன உடனே அந்த சக்தியும் கொண்டு மக்கள் ஏன் அந்த ஸ்மெல்ல அந்தவற்றை ஸ்மெல் வரும் அந்த எண்ணெய் எண்ணெய்கள் கஞ்சா பண்ணுவாங்க நான் வந்து கத்தனை எப்படியா இருக்கிறாரு கத்தனை ஆவியாக இருக்கிறார் இது என்ன பண்ணார்கள் அது ஏற்பட்ட பண்ணாரு அது கண்ணியாக மாறிவிட்டது